தஞ்சாவூர் மாநகராட்சி எஜபாலபுரம் குப்பை கிடங்கை இடமாற்றம் செய்யக்கோரி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் கையெழுத்து இயக்கப் போராட்டம் நடைபெற்றது. தஞ்சாவூர் மாநகராட்சி ஜெபமாலபுரம் குப்பை கிடங்கு நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது. மழை காரணமாக இந்த குப்பை கிடங்கில் இருந்து துர்நாற்றம் வீசுவதாகவும் கோடை காலங்கள் மற்றும் காற்று காலங்களில் அடிக்கடி தீ விபத்து ஏற்பட்டு புகை மூட்டத்தினால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவதோடு புகை மூட்டம் காரணமாக மூச்சுத் திணறல் மட்டுமின்றி உயிரிழப்பும் ஏற்பட்டு பல்வேறு நோய் தொற்றுக்கு ஆளாவதாகவும் உடனடியாக இந்த மாநகராட்சி குப்பை கிடங்கை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை வைத்து வரும் நிலையில் தற்போது வரை இந்த குப்பை கிடங்கு வேறு இடத்திற்கு மாற்றாமல் நகரத்தின் மைய பகுதியிலேயே உள்ளது.
இதனால் இதனை சுற்றி உள்ள ஆயிரக்கணக்கான வீடுகள் மற்றும் குடும்பங்கள், மண்டபங்கள், வழிபாட்டுத் தலங்கள் உள்ளிட்டவை உள்ளன. வரக்கூடிய மக்கள் அனைவருமே கடுமையாக பாதிக்கப்படுவதாகவும் உடனடியாக நகரின் மையப்பகுதியில் உள்ள இந்த குப்பை கிடங்கை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என வலியுறுத்தி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் அதன் துணை பொதுச் செயலாளர் ரங்கசாமி தலைமையில் கையெழுத்து இயக்க போராட்டம் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தினர் வீடு வீடாக சென்று பொதுமக்களிடம் கையெழுத்து வாங்கி தமிழக முதல்வர் கவனத்திற்கு எடுத்து செல்வதாகவும் தெரிவித்தனர்.